ரமண மகரிஷியுடன் உரையாடல்கள். உரையாடல் 29. ஒரு சமயம் மாலை பொழுது அமைதியாகவும் மேகமூட்டமாகவும் இருந்தது. சிறிதளவு தூறல் போட்டுக் கொண்டிருந்தது. அதனால் கொஞ்சம் குளிர்ச்சியாக இருந்தது. ஆசிரம கூடத்தின் ஜன்னல்கள் மூடப்பட்டிருந்தன. மகரிஷி வழக்கம்போல் சோஃபாவின் மேல் அமர்ந்திருந்தார். அவர் எதிரில் பக்தர்கள் அமர்ந்திருந்தனர். சில வருகையாளர்கள் கடலூரிலிருந்து வந்திருந்தனர். பக்தர்களில் ஒரு துணை நீதிபதியும் அவருடன் இருந்த இரண்டு வயதான பெண்டிரும் இருந்தனர். துணை நீதிபதி உரையாடலை துவங்கினார். உலகம் சார்ந்த பொருட்களின் நிலையாமையை பற்றி அவர் கேள்வி கேட்டார். மெய்மைக்கும் பொய்மைக்கும் உள்ள வித்தியாசத்தை ஆராய்ந்து விசாரிப்பதில் உள்ள பலாபலன் மட்டுமே அழிவில்லாத அந்த ஒன்றை உணர்ந்து அறிய வழிகாட்டுமா? மகரிஷி: எல்லாவற்றாலும் உரைக்கப்பட்டபடி, எல்லா உண்மையான சாதகர்களாலும் உணரப்பட்டபடி, மிகவும் உயர்வான ஆன்மாவில் நிலையாக ஆழ்ந்திருப்பது மட்டுமே நம்மை அதை அறிய வைக்கும், உணர வைக்கும். அது நம்மாலும் நமக்குள்ளும் இருப்பதால் மெய்மையையும் பொய்மையையும் பற்றிய எந்த அளவு ஆராய்ச்சியும் நம்மை துறந்தவர்களாக்கி தோன்றி மறைகின்ற வெளிப்பாடுகளை விட்டுவிடத் தூண்டி நிலையான மெய்மையும் உள்ளமையும் ஆனதை கெட்டியாக பிடித்து கொள்ள வைத்து நம்மை மேலே ஒரு படி முன்னேற வழிகாட்ட மட்டும்தான் உதவ முடியும். அடுத்த உரையாடல் ஈஸ்வர பிரசாதம், அதாவது கடவுள் அருள் பற்றி திரும்பியது. எங்கும் நிறைந்த சொரூப சாம்ராஜ்யம் அடைய தெய்வீக அருள் அவசியமா, அல்லது ஒரு ஜீவனின் நேர்மையான தளர்வுறாத முயற்சிகள் மட்டுமே அந்த ஜீவனை பிறப்புக்கும் இறப்புக்கும் திரும்பாமல் உள்ள நிலையை அடைய வழிகாட்டுமா என்ற கேள்வி கேட்கப்பட்டது. மகரிஷி அவரது முகம் முழுவதையும் ஒளிர்வித்து எங்கும் பரவி விளங்கி அவரைச் சூழ்ந்திருந்த பக்தர்களின் மீது பிரகாசித்த ஒரு சொல்லொணாத புன்னகையுடன் மிகவும் உறுதியான தொனியுடனும் உண்மையின் முத்திரையுடனும் பதிலளித்தார்.
தெய்வீக அருள் சொரூப ஞானத்திற்கு மிகவும் அவசியமானது. அது ஒருவர் கடவுளை அறிந்து உணர வழிகாட்டுகிறது. ஆனால் இத்தகைய அருள் முக்தியின் பாதையில் இடைவிடாமல் மிகவும் கடினமாக உழைத்து முயற்சி செய்துள்ள ஒரு உண்மையான பக்தர் அல்லது யோகிக்கு மட்டுமே இணங்கி அளிக்கப்படுகிறது. பக்தர்: யோக நூல்களில் 6 மையங்கள் குறிப்பிடப்பட்டுள்ளன. ஆனால் ஜீவன் இதயத்தில் உறைவதாகச் சொல்லப்படுகிறது. அதுதானே சரி? மகரிஷி: ஆமாம். ஜீவனானது ஆழ்ந்த தூக்கத்தில் இதயத்தில் இருப்பதாகவும் விழிப்பு நிலையில் மூளையில் இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இதயம் என்பதை 4 அறைகளைக் கொண்டு இரத்தத்தை செலுத்தும் தசை குழிவாக எண்ண வேண்டிய அவசியமில்லை. இந்த கருத்தை ஆதரிக்கும் வாசகங்கள் நிச்சயமாக உள்ளன. இதயம் என்பதை ஒரு நரம்பு தொகுப்பு அல்லது அந்த இடத்தைச் சுற்றி உள்ள நரம்பு மையங்கள் என்றும் வேறு சிலர் எடுத்துக்கொள்கின்றனர். எந்த கருத்து சரியானதானாலும் அதை பற்றி நமக்கு அக்கறை இல்லை. நம்மை தவிர வேறு குறைவான எதை பற்றியும் நமக்கு கவலை இல்லை. நாம் நிச்சயமாக நமக்குள் இருக்கிறோம். அதை பற்றி சந்தேகங்களோ அல்லது விவாதங்களோ இருக்க முடியாது. இதயம் என்பது வேதங்களிலும் மறை நூல்களிலும் நான் என்னும் கருத்து எழும் இடமாக குறிப்பிட உபயோகப்படுத்தப்படுகிறது. அது சதைப்பிடிப்பான பந்து ஒன்றிலிருந்தா எழுகிறது? அது நமக்குள் எங்கோ நமது உள்ளமையின் நடுவில் தோன்றி எழுகிறது. நான் என்பதற்கு ஒரு இருப்பிடம் கிடையாது. எல்லாம் சுயஸ்வரூபம்தான். அதைத் தவிர வேறொன்றுமே இல்லை. எனவே இதயம் என்பது நமது முழு உடம்பும் முழு பிரபஞ்சத்தின் உடம்பும் நான் என்று கருதப்படுகிறதென்று சொல்லப்பட வேண்டும். ஆனால் பயிற்சி செய்யும் சாதகருக்கு உதவி அளிக்க நாம் பிரபஞ்சத்தின் ஒரு பகுதியையும் உடலின் ஒரு பகுதியையும் இதயம் என்று குறிப்பிட வேண்டியிருக்கிறது. ஆனால் உண்மையில் நாம் எல்லா இடத்திலும் உள்ளோம். இருப்பதெல்லாம் நாம்தான், வேறு ஒன்றுமே இல்லை. பக்தர்: அலையாத நிலையான அமைதியுள்ள வெற்றிகரமான மனதை அடைய தெய்வீக அருள் தேவை என்று சொல்லப்படுகிறது. இது உண்மைதானா? மகரிஷி: நாமே கடவுள், ஈஸ்வரர்தான். ஈஸ்வர திருஷ்டி, அதாவது நம்மை கடவுளாக காண்பது, அதுவே தெய்வீக அருள்தான். எனவே கடவுளின் அருள் பெற நமக்கு தெய்வீக அருள் வேண்டியிருக்கிறது. இவ்வாறு சொல்லி மகரிஷி புன்சிரிக்கிறார். எல்லா பக்தர்களும் சேர்ந்து ஒன்றாக சிரிக்கின்றனர்.
பக்தர்: ஈஸ்வர பிரசாதம், அதாவது தெய்வீக அருள், இதிலிருந்து வேறுபட்டு ஈஸ்வர அனுகிரகம், அதாவது தெய்வீக தயவு என்றும் உள்ளது. இது உண்மையா? மகரிஷி: கடவுளை பற்றி நினைப்பதுதான் தெய்வீக தயவு, ஈஸ்வர அனுகிரகம். கடவுள் தமது தன்மையில் அருள்தான். கடவுளின் அருளால்தான் நீங்கள் கடவுளை பற்றி நினைக்கிறீர்கள். பக்தர்: குருவின் அருள் கடவுளின் அருளினால் கிடைக்கும் விளைவில்லையா? மகரிஷி: அவை இரண்டுக்கும் இடையில் ஏன் வித்தியாசம் காண வேண்டும்? குரு கடவுளேதான். கடவுளை விட்டு வேறு வித்தியாசமானவர் இல்லை. பக்தர்: நேர்மையான வாழ்க்கையில் ஈடுபட்டு ஆன்மாவைப் பற்றி ஆழ்ந்து ஒருமுக சிந்தனை செய்ய முனையும் போது அடிக்கடி ஒரு வீழ்ச்சி, சீர்குலைவு, முறிவு ஏற்படுகிறது. என்ன செய்வது? மகரிஷி: எல்லாம் கடைசியில் சரியாக ஆகிவிடும். உங்களுடைய தீர்மானத்தின் நிலையான உணர்ச்சி வேகம் ஒவ்வொரு வீழ்ச்சிக்கும் முறிவுக்கும் பிறகு உங்களை மீண்டும் தூக்கி நிற்க வைக்கும். சிறிது சிறிதாக எல்லா தடங்கல்களும் வெல்லப்படும். உங்களுடைய உணர்வோட்டம் வலிமைப்படும். எல்லாம் கடைசியில் சரியாக ஆகிவிடும். நிலையான உறுதி தீர்மானம்தான் தேவை.